பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆன்மீக பணி செய்ய வந்த ஆயர்கள் கவனத்திற்கு ஆண்டவரின் நாமத்தினால் சில ஆலோசனைகள் உங்களுக்கு. சபையார் நாங்கள் கல் சுமந்து மண் சுமந்து கட்டிய தேவ ஆலயம். நாங்கள் ஊர் ஊராக சென்று வசூல் செய்து போட்டு கொடுத்த பிரசங்க மேடை. இதில் திருமண்டல சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்ட காணிக்கை பணத்தில் ஊதியம் பெறும் ஒரு ஊழியராக, ஆன்மீகத்தை மட்டும் செய்ய வந்த பணியாளராக உங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவது மட்டுமே ஆயர்களாகிய உங்களுக்கு அழகு. அதை மீறும் பொழுது நீங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாகிறீர்கள். சில ஆயர்கள் செய்கின்ற தவறுகள் அனைத்து ஆயர்களுக்கும் அவப்பெயரை கொண்டு வருகிறது. இது மாற வேண்டியது காலத்தின் கட்டாயம். உங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்பதற்கு இது நீங்கள் உருவாக்கிய திருச்சபை அல்ல. நமது மிஷனரிமார்கள், நமது மூதாதையர்கள் இரத்த வேர்வை சிந்தி உருவாக்கியது. இதில் உள்ள கட்டமைப்புகளை சீர்குலைப்பதற்கு யாருக்கும் அனுமதி வழங்க முடியாது. உங்கள் விருப்பப்படி பேச வேண்டும். உங்கள் விருப்பம் போல பணம் பிரித்து என்ன வேண்டுமானாலும் செய்ய நினைப்பதற்கு இது இண்டிபெண்டன்ட் சர்ச் அல்ல. நீங்கள் உங்கள் சொந்த பணத்தை கொண்டு கூடாரம் போட்டு கொட்டு அடித்து விசுவாசிகளை உங்கள் கீழ் சேர்க்கவில்லை. அப்படி இருந்தால் உங்களை யாரும் கேள்வி கேட்க போவதில்லை. யாரோ உருவாக்கி வைத்த சபையில், யாரோ போட்டு கொடுத்த மேடையில் உங்கள் வார்த்தை ஜாலங்களை வெளிப்படுத்துவதை விட பிறர் முன்பாக உங்கள் செய்கைகளால் சாட்சியாக வாழ்வதே உண்மையான ஊழியம் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். சில சமயம் நீங்கள் தவறு செய்யும் பொழுது கண்டித்து உணர்த்துகின்ற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நிர்வாகத்திற்கு ஒத்தாசையாக செயல்படுவதே உங்கள் சிறப்பான பணி. இதை மீறி கூலி ஆட்களைப் போல செயல்படும் ஆயர்களுக்கு எதையும் எதிர்பார்க்காமல் இறைவனின் திருமண்டலத்தை சுத்திகரிக்கும் செயலில் ஈடுபடும் எங்களை போன்ற மனிதர்களை பார்க்கும் பொழுது கோபம் வரத்தான் செய்யும். பிரம்படி போன்று வந்து விழும் கண்டிப்பான வார்த்தைகள் உங்களுக்கு கசக்கத்தான் செய்யும். ஆனால் வேறு வழியில்லை. அழிந்து கொண்டிருக்கும் திருமண்டலத்தை காக்க ஆண்டவர் எங்களை போன்ற சில மனிதர்களை ஆங்காங்கே எழுப்பி செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். நமது திருமண்டலங்கள் நிச்சயமாக கர்த்தருக்குள் மாறும். நீங்களும் உண்மையை உணர்ந்து கொள்ளும் காலம் வெகு விரைவில் வரும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.
திருமண்டலத்தை சுத்திகரிக்கும் இறைவனின் பணியில் ஐ அதனாசிஷ், இயக்குனர், இளந்தளிர் இயக்கம் மற்றும் Pirambu சமூக ஊடகவியலாளர். அனைவருக்கும் நன்றி.